10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ராமர் வனவாசம் சென்றபோது ராமரின் காலணியை வைத்து பரதன் நாட்டை ஆண்டது போல அடுத்த 4 மாதங்களுக்கு டெல்லியின் முதல்வராக இருப்பேன் என்று ஆதிசி பேசியுள்ளார். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் ஜாமீனில் வெளியே வந்த கெஜ்ரிவால் தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். அதைத் தொடர்ந்து டெல்லியின் முதல்வராக ஆம் ஆத்மி கட்சியைச் சேர்ந்த ஆதிஷி பதவியேற்றுக் கொண்டார். அவருடன் சேர்ந்து அவரின் அமைச்சர்கள் 5 பேருக்கும் ஆளுநர் VK Saxena பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அதைத் தொடர்ந்து டெல்லி தலைமைச் செயலகத்தில் இருக்கும் முதல்வர் அலுவலகத்தில் ஆதிஷி முறைப்படி முதலமைச்சர் பொறுப்பை இன்று ஏற்றார். அப்போது முன்னாள் முதல்வர் கெஜ்ரிவால் அமர்ந்த நாற்காலி இருந்தது. ஆனால் ஆதிஷி அதில் அமரவில்லை. மாறாக அமைச்சர்கள் பயன்படுத்தும் இருக்கையில் அமர்ந்தார். அதே நேரத்தில் முன்னாள் முதல்வர் கெஜ்ரிவாலின் நாற்காலியையும் தனது இருக்கைக்கு அருகிலேயே வைத்துக் கொண்டார். ராமர் 14 ஆண்டுகள் வனவாசம் சென்றபோது ராமரின் காலணியை வைத்து பரதன் ஆட்சி செய்தது போல் அடுத்த 4 மாதங்கள் நானும் டெல்லியை ஆட்சி செய்வேன் என்று ஆதிஷி தெரிவித்துள்ளார். டெல்லி முதலமைச்சர் பதவி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சொந்தமானது எனவும் கெஜ்ரிவால் முதலமைச்சர் பொறுப்புக்கு திரும்பும் வரை காத்திருப்போம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.